ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாப் ஆர்டர் வந்து ஆரம்பத்திலே வந்து காலி ஆகியிருந்தாலுமே கூட அடுத்து வந்த பேட்டர்ஸ், மிடில் ஆர்டர், அந்த ஃபினிஷிங் லைன் இவங்களாம் ஓரளவுக்கு வந்து பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து hardik pandya செஞ்ச ஒரு விஷயத்தை பார்த்துட்டு virat kohli வந்து ரொம்ப அதிர்ச்சியாகி வந்து வாயடிச்சு போயிருப்பார். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பாண்டியா வந்து செஞ்சுருக்காரு. இதுக்காக தான் பாண்டியாவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவமும் வந்து டீமில் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போதைக்கு வந்து இந்த கேமில் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியா வந்து ஆடிருப்பாங்க. முதல் மூணு விக்கெட் வந்து அப்படியே சரசரன்னு வந்து போயிருச்சு. ஏன்னா வந்து பதினஞ்சு ரன்னாக ரன்னாக இருக்கிறப்ப rohit sharma அவுட் ஆனார். கில்லு ரெண்டு ரனில் அவுட்டு, virat kohli வந்து பதினோரு ரனில் வந்து அவுட்டு. அப்போ வந்து அந்த டாப் ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா அணியினுடைய ஸ்கோர் வந்து முப்பது ரன்னாக இருக்கிறப்பவே மூணு விக்கெட் வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா shreyas iyer Axar பட்டேலும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. அப்போ வந்து virat kohli வந்து அவுட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் வந்து உள்ளே அனுப்பியிருப்பாங்க. ஏன்னா ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் கம்பீர் வந்து கோச் ஆனதுலேருந்து எதை ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ இந்த ரைட்டு லெஃப்ட் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஐயர் வந்து ஐயர் ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து அக்சர் பட்டேல், இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பெரிதளவில் வந்து நமக்கு பாதிக்கப்படுறது யார் யார் அப்படின்னா கேஎல் ராகுல் தான் வந்து பாதிக்கப்படுறாரு. ஏன்னா அவர் இட இறங்க வேண்டிய இடத்துல இப்போ வந்து அக்சர் பட்டேல் வந்து இறங்கிடுறாரு. இதனால் வந்து அக்சருக்கு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். அக்சர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுறாரு. ஆனால் ராகுல் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிடுறாரு. இந்த கேம்லேயே ராகுல் வந்து ஓப்பனிங் ஆட வைக்கலாங்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. ரோஹித்துக்கு வந்து இன்ஜரி லைட்டாக தசைப்பிடிப்பு வந்து ஏற்பட்டுச்சு. அதனால் ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் உட்கார வைக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் வந்து இல்லை வேணாம் நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் முடிவு வந்து ரோஹித் வந்து மாற்றிட்டாரு. அதனால் பார்த்தீங்கன்னா திரும்ப ராகுலை வந்து கடைசி இடத்துல வந்து போட்டாங்க. அந்த ஆறாவது இடத்துல வந்து போட்டாங்க. shreyas iyer வந்து எழுபத்தி ஒன்பது ரன்கள் செஞ்சுரியை வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. அக்சர் பட்டேல் நாற்பத்தி ரெண்டு ரன் ஹாஃப் செஞ்சுரி வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. ராகுல் அக்சருக்கு பிறகு தான் வந்து இந்திய அணி வந்து களமிறக்கி விட்டுருப்பாங்க. அதனால் ராகுல் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருக்காரு. அந்த ஒரு இடத்துல என்ன பிரச்சனைன்னு தெரியலை. ராகுல் வந்து ஒரு அஞ்சாவது இடத்துல களமிறங்கினார் அப்படின்னா நல்லா ஆடுறாரு. ஆறாவது இடத்துக்கு போனார் அப்படின்னா சொதப்ப ஆரம்பிச்சிடுறாரு. ஆனால் இந்த கேம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐயருக்காக இருக்கட்டும், ராகுலுக்காக இருக்கட்டும், அக்சர் பட்டேலுக்காக இருக்கட்டும், இவங்க மூணு பேருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடச்சிது. ஏன்னா இவங்க மூணு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து செஞ்சுரி வந்து போட்டிருந்தாங்கன்னா அடுத்தடுத்து அடுத்த வேர்ல்டு கப் வரைக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி டாப் ஆர்டர் வந்து சீக்கிரமே அவுட் ஆன உடனே பெரிய பொறுப்பு வந்து அவங்க மூணு பேருக்கும் கிடச்சிது. ஆனால் வந்து அதை shreyas iyer ஓரளவுக்கு பயன்படுத்திக்கிட்டாரு. அக்சர் பட்டேல் ராகுல் வந்து சுமார் தான், ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. இன்னொரு புறம் வந்து பாண்டியா பார்த்தீங்கன்னா ரன்கள் அதாவது விக்கெட்ஸ் போனதுனால பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து கொஞ்சம் சுமாராக தான் ஆடிருக்காரு. அதாவது ஸ்ட்ரைக் ரேட் வந்து கம்மியாக தான் இருந்திருக்கும். நூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் ஆடிருப்பார். நாற்பத்தி அஞ்சு பந்தில் நாற்பத்தி அஞ்சு ரன் எடுத்து அவுட் ஆயிருப்பார். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து அவுட் ஆயிட்டாரு. இப்போ இதில் வந்து நாற்பத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிருந்தாலுமே கூட நாலு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பாரு. அந்த ரெண்டு சிக்ஸில் ஒரு சிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து அந்த ரூம் கிளாஸை போய் வந்து அங்கே கிளாஸில் போய் வந்து பட்டு அந்த கிளாஸில் வந்து கிராக் விழுந்திருக்கும். அதை பார்த்துட்டு தான் virat kohli வந்து ஷாக் ஆயிருப்பார். virat kohli ரொம்ப அப்செட்டில் இருந்திருப்பார். ஏன்னா இந்த கேமில் வந்து ஃபிலிப்ஸு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு கேட்ச், நம்ப முடியாத ஒரு கேட்சை வந்து கோலிக்கு வந்து பிடிச்சிருப்பாரு. ஒரு அன்லக்கி டிஸ்மிசல்னு கூட வந்து சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதனால் வந்து பயங்கர அப்செட்டில் தான் virat kohli உட்காந்துருப்பார். அப்போ அந்த நேரம் வந்து இந்த பாண்டிய அடித்த ஒரு சிக்ஸ் தான் வந்து virat kohli யை திரும்ப வந்து ஒரு உற்சாகப்படுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.